Hi hello welcome back to our channel mom treasure. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீட்டில் இருக்க பொருளே வச்சு தான் ஒரு ஃபேஸ் பேக் ரெமெடி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், என்னால் வந்து பார்லர் போக முடியாதுன்றவங்களாம் வீட்டில் இருக்க பொருளே வச்சு நம்ம வந்து சூப்பராக நம்மளோட ஃபேஸ் வந்து பிரைட்னஸ் வந்து கொண்டு வந்துடலாம். நம்மளுடைய சேனலில் எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் வந்து ஃபேஸ் பேக் வந்து போட்டிருக்கேன். நம்ம சேனலை போய் செக் அவுட் பண்ணி பண்ணி பாருங்கள். இந்த ரெமெடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சன்னால் ஏற்படுற டேன் ஆகட்டும், இல்லைன்னா வந்து கருவளையம் ஆகட்டும், இது எல்லாமே சூப்பராக நமக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நான் இதை வந்து இன்ஸ்டண்ட்டாக இன்றைக்கி நான் வந்து செய்கிறேன். நீங்கள் இதை வந்து அரைச்சி பவுட்ரு அளவு கூட எடுத்து வச்சுக்கிட்டு வேணுன்னும் போதெல்லாம் நீங்கள் போட்டு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து என்னுடைய ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். உளுந்து வந்து நம்மளுடைய சன் டேனை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறையாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் உரு உளுந்து வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துக்கிறேன். ஸோ அரிசி மாவு சொல்லவே தேவையில்ல, நம்மளுடைய ஸ்கின் டோனை வந்து நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது கூட நான் வந்து கத்தாழை வந்து ஆட் பண்ணுறேன். கத்தாழை வந்து ஆப்ஷனல் தான். இன்றைக்கி என்கிட்ட இருக்குன்றால நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கலாம். ஸோ கத்தாழை வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து எவ்வளோ வந்து பெனிஃபிட் இருக்குது, பெனிஃபிட் கொடுக்குதுன்றது உங்களுக்கு வந்து தெரியுமே. இது கூட நான் வந்து தேன் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த தேன் ஆட் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு டைட்னஸ் வந்து கொடுக்கும். ஏஜ்டு பீப்புள் இதெல்லாம் நீங்கள் போடும்போது கண்டிப்பாக நம்ம ஸ்கின், நான் நிறையா வந்து சின்ன குழந்தைங்களுக்கே ஸ்கின் வந்து ரொம்ப வந்து ரொம்ப தொங்கி போன மாதிரிலாம் இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா பிம்பிள்ஸ் வந்து அந்த ஆக்மி வந்து அந்த ஓப்பன் போர்ஸில் வந்து ஓப்பனில் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஹனி வந்து யூஸ் பண்ணும்போது அதெல்லாம் ரொம்ப நம்ம ஸ்கின் வந்து டைட்டன் பண்ணி கொடுக்குமே. ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து மைய வந்து அரைச்சிக்கிறேன். இது கூட நான் வந்து லைட்டாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பவுட்ரு மாதிரி ஆக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது கூட நீங்கள் வந்து தேன் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாமே. ஸோ இது எல்லாத்தையும் நான் வந்து ஃபேஸில் வந்து நல்லா அப்பர் மோஷனில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஃபேஸில் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் கையில் காலில் எங்கேயுமே நம்மளுடைய சன் டேன் வந்து எங்கெல்லாம் இருக்கோ நீங்கள் அங்கெல்லாமே நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் இருக்கணுமே நம்ம ஃபேஸில். ஏன்னா இந்த நம்ம உளுந்தெல்லாம் ஆட் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப அப்படியே டைட்டன் பண்ணிக்கிறோம். அப்போ வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக என்னோடய ஸ்கின்னில் வந்து எவ்வளோ வந்து ஒரு க்ளோனஸ் வந்து கொடுத்துருக்குன்னு. என்னால் பார்லர்லாம் போக முடியாது, அவ்வளோ அமௌண்ட்லாம் கொடுத்து என்னால் ஃபேஷிய ஃபேஷியல்லாம் பண்ண முடியாது, ஃபேஸ் பேக்லாம் போட முடியாதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்றதை என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, take care, thank.